சர்க்கார் ஒரு வாக்கியா சொன்னார், கியாமத்தில் அல்லாஹ் சில நக்ஷாக்களை காட்டுவான். वो पूरा अहदीस पर यकीन करने वालों का मामला है। ஒரு அடியான நரகத்துக்கு தீர்ப்பு, அவன் மலக்கள் நரகத்துக்கு இழுத்துட்டு போனா திரும்பி திரும்பி அல்லாஹ் பார்ப்பான். ஹக்கத்தால மறுவு தர போனா ஆளை கொண்டு வாங்க, ஆளை கொண்டு வாங்க, கொண்டாந்து முன்னால் நிறுத்துவான். அம்மா, நான் எதுவும் உன் பேர்ல அநீதி செஞ்சேன், அநீதி செய்வதை விட்டு நான் பரிசுத்தமான, உன்னுடைய ஆமால் நாம பட்டோலே கையில கொடுத்தாச்சு, நீ பார்த்துக்கிட்டு, நான் எதுவும் உன் பேர்ல அநீதி செஞ்சேனா, அப்போ உனக்கு நரகம் தீர்ப்பு செஞ்சது என் பேர் தவறு என்ன இருக்கு? சும்மா நான் என்ன திரும்பி திரும்பி பார்க்குறேன். இல்லை ரப்பே, நான் அதுக்காக பார்க்கல, நீ அநீதவான், நீ அநீதி செய்ய மாட்டேன். எங்க ஊர்ல சுலைமா மௌலிசான்னு ஒருத்தர் வந்து அது சொன்னார். அவர் வந்து அவருக்கு இன்னார் சொன்னதாக, அவருக்கு இன்னார் சொன்னதாக, அவருக்கு இன்னார் சொன்னதாக, அவருக்கு இன்னார் சொன்னதாக, கடைசியில் அவருக்கு அபூ ஹுரைரா சொன்னதாக, அபூ ஹுரைரா அவர்களுக்கு நபி அவர்கள் சொன்னதாக சொன்னார். என்ன சொன்னார்? நிறை கண்டவர்களை அதாபு செய்ய நீ வெக்கப்படுறேன்னு சொன்னார். நான் அந்த ஹதீஸ் கேட்டதுலேருந்து ஒரு ஆதரவா இருந்தேன், ஒரு ஆறுதலா இருந்தேன். நமக்கு நிறை வந்துருச்சு, இந்த ஹதீஸ் படிக்க நமக்கு விடுதலை இருக்குன்னு நினைச்சிருந்தேன். இப்போ நீ நரகத்துக்கு தீர்ப்பு செஞ்ச உடனே இவ்வளவு பேரும் உன் நபி பேர்ல இட்டு கட்டி ஆலிம் சாக்கள் பொய் சொல்லி இருக்கிறாங்களேன்னு அதை தான் யோசிக்கிறேன்னு சொன்னார். கியா ஹக்தாலா ஃபர்மாய்க்கு, ஹக்தாலா ஃபர்மாய்க்கு, உன் ஊர்ல வந்து சுலைமா மௌலவி சொன்ன ஹதீஸ் உண்மையான ஹதீஸ், அவருக்கு சொன்னவர் உண்மையானவர், அவருக்கு சொன்ன உண்மையான, கடைசியில் ஆக கடைசியில் என்னுடைய நபி சொன்னாங்களோ அது உண்மையானது. என்னுடைய நபியுடைய ஹதீஸை நீ மேற்கோளை காட்டுனதுல ஜா மேரி ரஹ்மத் சே ஜன்னத் பே சலே. अरे हदीस पे अगर अड़ गया तो அல்லாஹ் கை வரைக்கும் மாட்டான். உன்னுடைய நபி சொல்லி இருக்கிறாங்கன்னா அதை நம்பி இருக்கிறேன். क्या दीन अल्लाह, उनके खजाने में क्या कमी है? கியாமத் அல்லாஹ் தஆலா எந்த மனுஷன் ஹதீஸ் ஷரீஃபாவை கவனமா படிப்பான், உன்னை ஜஹன்னம் भूल जाएगा, அவன் நரகத்தை மறந்துடும், उतना यकीन हो जाएगा, क़यामत में अड़ जाएगा. மர்ஹூம் சர்க்கார் அன்வாருல்லா ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார், பேர் மறக்க, அதில் ஒரு ஹிகாயத் எழுதியிருக்கிறார். ஒரு மோசடிக்காரர் இருந்தான் பழைய காலத்துல, கடத்தல நின்றுக்குவான். யார் வந்தாலும் முசாஃபா செஞ்சு கட்டி அணைச்சு, நீ என் வாப்பா கூட்டாளி இல்லை, அவன் சொல்லுவானா, ஒன்னையும் தெரியாது, உன் வாப்பாவே எனக்கு தெரியாது. இவன் விட மாட்டான், உனக்கு தெரியாம இருக்கலாம், உன் வாப்பா என் கூட்டாளி, அவர் மகன் நீ, உன்னை நான் பசியாத்தாம விட மாட்டேன், பசியாத்தாம விட மாட்டேன்னு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போகணும். கோழியா இருக்கிறதுக்கு நேரா கடத்தல இருக்கிற ஏதாச்சும் ஒரு ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு குர்மாவை, குஃப்தாவை, பரோட்டாவை, சாப்ஸ் வை, அது வை, இது வந்து நிறையா மேஜ நிறைய அடிக்கணும். இவன் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் சாப்பிட்டுக்குவான் இந்த மோசடிக்காரன். கடைசியில் அவன் பாவம் அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா, யாரா இந்த மாதிரி அவுலியாவா தான் இருக்குது இந்த மனுஷன், முன்பின் தெரியல, வாப்பா கூட்டாளித்தனம் சொல்லி நம்மளை கூடாது இப்படி பசியாத்துறான்னு நினைச்சா அவன் சந்தோஷத்தை. நீங்க அமைதியா சாப்பிடுங்க வந்துடுறேன்னு சொல்லி அழியிடும். தோகாதைக்கு चले जाता हूँ. அவர் எழுதிருக்கா பிஎஸ்கே அன்வார் கடை வீட்டுக்கு போடுவாராம். இவன் சாப்பிட்டு வெளியில போகும்போது கடைக்காரன் அவனை பிடிச்சிக்குவான். ரெண்டு பேர் வந்தீங்க சாப்பிட்டீங்க, அவன் போயிட்டா காசு நீ வை, இல்லைன்னா அவன் வரட்டும்னு இவனை பிடிச்சி வச்சுக்குவான். அவன் எங்க வர போறான், அவன் மறுபடியும் 2-3 நாளைக்கு தலைமறைவாகும். இவன் சட்டையை தொப்பி எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு ஓட்டுவான், கையில் இருக்க பேனா பென்சில்லாம் பிடிக்கிட்டு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மனுஷர்களுக்கு செஞ்சிருக்கிறான். கியா சத்தாயாகும் இல்லை, எவ்வளவு மக்களை துன்பம் கொடுத்துருக்கான். இப்ப அந்த மோசடிக்காரன் ஆயிரக்கணக்கான மக்களை இப்படி செஞ்சிருக்கான். எத்தனை பேர் கைக்கு செட்டி இருந்து பேனா பென்சில் இருந்து போயிருப்பான். கடைசியில் அவனுக்கு மவுத்து நெருங்கி, மவுத்து நெருங்கிட்டா கொஞ்சம் சத்து இருக்கும்போது ஃபகீர்கள் இருக்கிறாங்க, சுவால் செஞ்சு நிற்கிறாங்க. அவன் வந்து ஒரு 4 பேரை பிடிச்சான். பிடிச்சி ஆளுக்கு 10 ரூபா காசு கொடுத்தான். கொடுத்து என்ன செஞ்சான், என்ன இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் தெரியும், யாரும் என்ன 5 பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க, குளிப்பாட்டி அழகாம போட்டாலும் போட்டுருவாங்க, அவ்வளோ பயம் இருக்குன்னு. நீங்க 4 பேர் இந்த ஆளுக்கு 10 ரூபா வச்சுக்கணும், இப்போவே ஹயத்தில் வச்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மொத்தா போகிறேன். நீங்க என்னை கழுவி குளிப்பாட்டி தூக்கி வந்து மயத்தாங்கொல்லையில அடைச்சிருங்க, அந்த எஹசான் செய்யும். அதுக்கு மேல் மிச்சமா ஒரு எஹசான், சும்மா என்னை தூக்கிட்டு போகும்போது நாவை அசைச்சு, ரொம்ப நல்ல மனுஷன், சீதேவியான மனுஷன், ஜனங்களுக்கு ரொம்ப பரோபகாரியான என்று என்னை புகழ்ந்துக்கிட்டு போ. நீங்க நாவால புகழ்றது உங்களுக்கு என்ன நஷ்டம் என்ன இருக்கு? அவனுக்கு திடீர்னு 10 10 ரூபா கொடுத்தோன்னு அவன் புகழாம என்ன செய்வான்? அந்த காலத்துல 10 ரூபான்னா 1 லட்சம் ரூபா மாதிரி அது. அந்த 4 ஃபகீரும் குஷார் வந்து சந்தோஷமா போயிடுச்சு. இவ்வளவு கூட நாங்க செய்ய மாட்டோம், நாங்க வாயா வலிக்கும் போது எங்களுக்கு சொல்லிவிட்டு அவனை கழுவி குளிப்பாட்டி குளிச்சு மொத்தம் பண்ணா குளிப்பாட்டி கஃபன்ட்டு தூக்கிட்டு போறான். போகும்போது இவங்க வழியெல்லாம் ஜனங்க பாக்குறாங்க, யாரு மையத்து என்னன்னு ஜனங்களுக்கு தெரியாது, என்ன ரகசியமாவே என்ன நடக்கும். தூக்கிட்டு போகும்போது இவங்க புகழ்ந்துட்டே போறான் 4 பேர். ரொம்ப சீதேவியான மனுஷன், மக்களுக்கு பரோபகாரியான, ஹைர ஹைராத்து, தான தர்மம், எப்ப பார்த்தாலும் இபாதத்து, திக்ரு ஃபிக்ரு சலவாத்து, அந்த மாதிரி மனுஷன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி புகழ்ந்துட்டே போறான். ரஹமத்துடைய மலக்குகளும் அல்லாஹ் பஷீர் மலக்குகளும் சச்சரவு செஞ்சுக்கிறாங்க. இது எந்த கும்பல ஆளை எழுதுறது? சரி, அப்போ அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிச்சு அவனுடைய ரஹமத்துடைய மலக்குகள் கூட்டத்தில் எழுதிக்க சொல்லும்.
இப்போ அவங்க கேட்டாங்கன்னா யார் தான் இவன் இந்த கடத்தரில் நின்றுட்டு வர்றவனெல்லாம் என் வாப்பா கூட்டாளி இல்லைன்னு இழுத்துக்கிட்டு போய் கடத்தரில் சாப்பிட வச்சு முந்தி நழுவிடுவான், பின்னால் அவன் மாட்டிக்கிட்டு முழிப்பான். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களை கொடுமைப்படுத்தணும்னு நான் சரி. ஆமா, அவன் செஞ்சது என்ன, எல்லாம் உண்மை தான் செஞ்சான். அவன் வேலை என்ன செஞ்சா பாத்தீங்களா? மோமினான அடியார்கள் 4 பேரை தயார் பண்ணி தன்னை புகழ சொல்லிட்டானே மையத்துக்கிட்டு போகும்போது. என்னுடைய நபி சொல்லிவிட்டாங்களே, என்னுடைய நபி மோமினான 2 பேரும் ஒரு மையத்தை நல்ல வேண்டாம், நல்லவர்கள் பட்டியல் அல்லாஹ் சேர்த்துக்குவான்னு என் ஹபீப் நாயகத்தை சொல்லிட்டாங்களே, அவங்கள நான் தானே சொல்ல வச்சேன். இப்ப 4 பேரும் சேர்ந்துட்டாங்க நல்ல வேணும்னு சொல்றாங்களே, சொல்றவன் 4 பேரும் மோமினாச்சு, அதனால மோமின்கள் பட்டியல் எழுதுங்க. இதை SS PS Anwarullah மௌலானா बात समझ में हदीस पर यकीन जम जाना, अड़ जाना। இன்னொரு வாக்கியம் சொன்னாங்க சார், ஒரு அடிமை நரகுக்கு அனுப்புவான் தான். அவன் போகும்போது சொல்லுவான், நீ நீதவான், நான் செஞ்ச பாவங்களுக்கு நிச்சயமா நரகம் கொடுத்துட்டு நான் போறேன், ஒரு நல்லடியார்களுக்கு சொர்க்கம் ஒண்ணு படைச்சிருக்கிறேன்னு சொன்னியா, அது எப்படித்தான் இருக்குங்கிறது துனியாவிலையும் பார்க்குறேன், இங்கேயும் அது பார்க்காம நான் நரகத்துக்கு போட்டேன், கை சேதம் வராது, நல்லாமல் செஞ்சுதான். அதனால சொர்க்கத்தை ஒரு பார்வை பார்த்துட்டேன்னு சொன்னா அதை காமிச்சிட்டு விட்டுறேன்னு சொன்னா அந்த நரகத்துக்கு இழுத்துட்டு போன மலை கேட்டு சொல்லுவாங்க, நல்லா கூட சோனாபதியை காமி. அது சொல்லிட்டு சர்க்கார் சொல்லுவாங்க, மோலா இத்தே போலே, ஏன்னா இவன் என்ன மக்கள் செய்யறாங்கிறது அவனுக்கு தெரியாமையா இருக்கு. இல்ல மோலா, இவன் என்ன சூழ்ச்சி செய்வாங்கிறது தெரியாமையா இருக்கு. कियामत में जो नक्शे होने वाले उसको हदीस में यही सरकारी दो आलम बता दी कि ऐसे ऐसे नक्शे भी होंगे, இப்படி இப்படி செயல்களும் வரும். சொர்க்க வாசல்ல கொண்டு போய் மலக்கள் ஆளை கட்டியே பிடிச்சுக்குவான், உள்ள ஓடிவிட்டானா பிடிச்சுக்குவான். மலைக்கட்டு புடி எப்படி இருக்கும், தாதும் சீதாதுன்னு பக்கத்துலயே தோணும். அங்க நின்று அல்லாடு சொல்லுவானா, யாருதான் இந்த ஆளுகள்ட்ட என்ன ஒப்படைச்சு வாசல்ல நிக்க வச்சு பார்த்தா எட்டி உள்ள பார்க்க வேணாம், இவ்வளவு கடைசியான ஆளுகள் கொஞ்சம் உள்ள போய் பார்த்துக்கிறாங்க. கேட்லயே நிக்க வச்சு ஆளுகளை இழுத்து பிடிச்சிக்கிட்டு அவன் என்னன்னு பார்ப்பான், இந்த பக்கம் சைடு இந்த சைடுல தெரியாது. அவன் அல்லாஹ் ரஹமாச்சா, சரி கொஞ்சம் உள்ள கொண்டு காட்டு. கொஞ்ச தூரம் உள்ள அழைச்சிட்டு போனோம். சோனபதியினுடைய ஒரு மரத்து நிழல்ல உட்காந்து, சோனபதியினுடைய மரத்து நிழல் வேகமாக ஒரு குதிரை வீரன் 100 வருஷ காலம் ஓடுனாலும் அந்த மரத்தினுடைய ஒரு மரத்தினுடைய நிழலை தாண்ட முடியும். அப்ப அந்த விருட்சம் எவ்வளவு பெருசா இருக்கும். வேகமான வாகனக்காரன் 100 வருஷம் ஓடுனால் ஒரு மரத்து நிழலை தாண்ட முடியும்.
அந்த மாதிரி மரம் கொடைக்கானல் இல்லை, ஊட்டியில் இல்லை, சிஎம்ல இல்லை, वो तो जन्नत का झाड़ है वो. அந்த மாதிரி நிழல்ல உட்காந்துப்பான். மலக்கள் சொல்லுவாங்களா, நேரம் நீ எட்டி பார்க்கறேன்ட்டு எல்லாம் காட்ட சொன்னா, உள்ள கொண்டு போய் உள்ள போய் பார்க்கறேன்ட்டு பார்க்க சொன்னா அல்லாஹ் காமிக்க சொன்னான். திரும்பு எங்கேன்னு கேட்பான். உனக்கு இடம் நரகம், நீ இங்கே உட்கார்ந்து எப்படி முடியும்? அப்ப அவன் ஆரம்பிப்பான், நீங்க ரெண்டு பேரும் மலக்கு, உங்களுக்கு குர்ஆனும் தெரியாது ஹதீஸும் தெரியாது, உங்களுக்கு அல்லாஹ் பத்தி ஒண்ணும் தெரியாது. எஃபாலூனமா யூமரும், சொன்னதை செய்வீங்க, லா யாசூனல்ல மாமரும், அவன் சொன்னது மாற்றம் செய்ய மாட்டீங்க. அதனால நீங்க நான் ஆளை கலப்பு வைக்கிறீங்க. நான் குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஓதிருக்கேன். அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்துல ஒரு மனுஷனை நுழைச்ச பிறகு அவனை ஹாரிஜாக்குறது சோனபதி ரஹமத்து. இதுல உள்ள விட்டவனை திருப்பி கொண்டு நரகத்துல போடுறது அல்லாஹ் பழக்கத்துல இருக்கு. நீங்க போய் கேட்டுங்க. கியா சால் சலாது அந்த மலர்கள் போய் அல்லாஹ்ட்ட சொல்லுவாங்களா, இப்படி சொல்றான். ஆமா அமரர்களே, என்னுடைய ரஹமத்துல விட்டுட்டு இதுகிலு மைய ஷாஃபி ரஹமத், மேரே ரஹமத் में दाखिल कर लिया उसे, अब अज़ाब में कैसा था விட்டுருங்க ஆள. இவன் இப்படி தந்திரம் செய்வான்னு அல்லாஹ்வுக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்து அந்த காட்சிகள், அதாவது தன்னுடைய ரஹமத்தை எப்படியெல்லாம் காட்டுவான் கியாமத்துலங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரஹமத்துகளை பத்தி அதிகமா சொல்றது இல்லை. ஏன்னா சில பேருக்கு பயம், ஜனங்க இதை நம்பி மோசம் போயிடுவாங்க, அமல் செய்ய மாட்டாங்க. ஒரு பெரிய சூஃபி இருந்தாலும் 40 வருஷ காலம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பத்தி சொல்றான். 40 வருஷ காலம் அல்லாஹ் அக்பர் என்ன சொல்லியிருப்பார் அல்லாஹ்வுடைய ரஹமத், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பத்தி தான் பயான் செய்வான், அல்லாஹ்வை பத்தி சொல்லவே மாட்டான். ஒரு நாள் அவருக்கு பயம் வந்துருச்சு. குர்ஆன்ல அல்லாஹ் ரெண்டு கலந்து கலந்துல சொல்றான், ரஹமத்தையும் சொல்றான் அல்லாஹ்வையும் சொல்றான். நாம ஒரே பக்கமா சொல்லிவிட்டோம். நாளை கியாமத்துல நீ உன் பயான கேட்டு நீ என்னுடைய ரஹமத்தை இவ்வளவு விரிவா சொன்னதுனால எவ்வளவு பேர் வந்து வந்து பாவங்கள் தைரியமா செஞ்சான், ஏன் நீ அவர்களுக்கு வந்து அச்சமுட்டி எச்சரிக்கிற மாதிரி செய்யணும்? பஷாரத்து நசாரத்து ரெண்டுல இருக்கும், ரஹமத்தை பத்தி சொல்லிவிட்டு என்று அவருக்கா பயம் வந்து அன்னைக்கு வாசல அல்லாஹ்வுடைய கடுசான அல்லாஹ்வை பத்தி ஆரம்பிச்சுட்டான். அசரீரி சத்தம் வந்துச்சான், ஓய் வாயிசு, நீ சொன்ன 40 வருஷத்து பயானோடைய ரஹமத்து முடிஞ்சு போச்சாடா. நீ சொன்ன 40 வருஷத்து பயானோடைய ரஹமத்து முடிஞ்சு போச்சாடா. அவர் பாவம் ஒரு நாளைக்கு பயந்து கொஞ்சம் அல்லாஹ்வை பத்தி எச்சரிக்கை செஞ்சு போயிட்டான். காய்க்கு போதெல்லாம் வரல. सहाबा को सरकार डराते नहीं थे, वाकियात बोलते थे सर। जहन्नम के हालात सरकार सामने रखे, सहाबा को डराते नहीं थे, बशारतें देते, वाकियात बोलते थे। जन्नத்துடைய நரகத்துடைய அமைப்பை சொல்லுவாங்க சார்.
जैसे अशरे मुबशरा है, बताओ नहीं मुबशिर बिल क्या है जहन्नुम, किस किस को जहन्नुम की बशारत दी? मोमिन में अगर किसी को जहन्नुम की बशारत दी, मेरे इल्म पे तो नहीं गुजरी, ऐसी कोई रिवायत नहीं गुजरी। आप आलिम हैं, आपको मालूम, मेरी नजर से ऐसी रिवायत नहीं। किसी मोमिन को देख के तुम्हारी फलां गुनाह की वजह से तुमको फलां सजा है, आप बोले सर। யாராச்சும் போகும்போது ஒரு கூட்டத்தார்களை பார்த்து மலக்கள் தலையை நசுக்கிறாங்க, மறுபடியும் இது ஒன்றாயிடுச்சு, மறுபடியும் நசுக்கிறாங்க பாருங்க. யார் சொன்னா அது யாரு? தொழுகாதவர், சஜிதாவில் தலையை வைக்காதவர். ஒரு கூட்டத்தார்களை பார்த்து ரத்த ஆத்துல அதே குடிச்சு குடிச்சு நீந்திக்கிட்டு கரை வர பார்க்கறாங்க, மலக்கள் அடிச்சு அடிச்சு நடு ஆத்துக்கு தள்ளி விட்டுறாங்க, மறுபடியும் வர பார்க்கறாங்க. யாரு சொல்ல அவங்க யாரு? போனே சுத்தம் சுத்தரி வட்டி திங்க வட்டி திங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல பார்க்கறாங்க, அழுகி போன நாத்தை இறைச்சி, அழுகி புழுத்து போன அதை திங்கி ஒரு நேராஜுடைய ராவே இல்லை. அல்லாஹ் தஆலா நான் காட்டு நக்ஷா யாரு சொல்ல அவங்க யாரா இருக்கும்? ஹலாலான மனைவி இருக்க ஹராமான அந்நிய பெண்கள் இடத்துல போய் தகாத நடவடிக்கைகள் கொண்டவர், பரிசுத்தமான இறைச்சி விட்டு இருந்தாங்க, நாத்தை இறைச்சி. இப்படி மிசால் அல மிசால் அல்லாஹ் தஆலா அதை சொன்னாங்களே தவிர உங்களை யார் யாருக்கு எந்த நரகங்களும் சொல்லவே இல்லை. हमारी जान कुर्बान, मेरे नजर से ऐसी कोई रिवायत नहीं गुजरी शायद नहीं। अलबत्ता जहन्नम से डराते थे, நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செஞ்சாங்க, பயம் காமிச்சு. अच्छा कुरान की आयत पढ़ो मुझे से, या अय्युहल्लज़ीना आमनू, क्या आयत है? कु अनफुसकुम, हाँ? ये अमर है नहीं। அப்ப உங்களையும் உங்க மனைவி மக்களையும் நீங்க நரக நெருப்போட்டு காப்பாத்து, तुम्हारे हवाले कर दी। अगर तुम इसके जिम्मेदार हो गए तो ला मकसूद इल्लल्लाह बातिल हो जाए। यानी कुरान की उम्र को तहत इरफान समझना, हुजूर गौसे पाक का फरमान, तहत तौहीद समझना। अब ये आवाम जो बयान करते जाहिर वाले, वो तौहीद को हटा दी, உங்க பொறுப்புல விட்டுட்டான். சரி உங்க பொறுப்புல விட்டா ये दुआ काई को फिर अल्लाहुम्मा अजिरना मिनन अल्लाहुम्मा, अरे उन्हें कु अंफुसकुम अहलिकुम नारा बोल दिए, நீ காப்பாத்திக்கிட்டான். திருப்பி நீ दुआ என்னது अल्लाहुम्मा अजिरना मिनन नार क्या बात। तो बात यही है, உன்னுடைய அமருக்கு நான் மரியாதை செய்யணும். ரப்பி நரகத்துக்கு கொண்டு போகக்கூடிய செயல்களை விட்டு நாங்க தப்புவதற்கு எவ்வளவு முயற்சி செய்யறோம் தான். இருந்தாலும் நப்சு ஷைத்தான் ஜென்ம விரோதிகள் எங்களை மாறு செய்ய வச்சுக்கிறோம். இப்ப நரகத்தை விட்டு எங்களை நீ காப்பாத்த விட்டா நாங்களா எங்க எங்களை காப்பாத்திக்குவோம்?
वो हमारे बस की बात नहीं है, इस वजह से अपने आजिजी सामने रखना है। इज्जत है जो सामने रख देता है, हम क्या बचाएंगे अपने आप को, आप बचाओ। अच्छा, तुम्हारे आमाल सालिया से जन्नत है ना? अरे है, इन्नल्लज़ीना आमनू अमिलुस सालिहात कानत लहुम जन्नतुल फिरदौस है। ईमान आमाल सालिया में जन्नत இருக்கு, वादा हो गया। अब दुआ का फिर ரமலான் ஷரீஃப் வந்துட்டா கசரத்தா துவா கழுவும். ரமலான் வந்துட்டா, ஏன்னா ரமலான் அல்லாஹ் சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான்னு ஒரு ஹதீஸ் வந்து என்ன ஒட்டடப்படல क्या यार, இந்த முந்தி இருக்கு பாலிஷ்ல எது குறைஞ்சிருக்கு. तदब्बुर तफक्कुर नहीं है हमारे पास। व युज़य्यिनुल्लाहु अज़्ज़ व जल्ल कुल्ल यौमिन जन्नतहु, रमजान के हर रोज उसको अल्लाह तआला सवार दी। व युज़य्यिनुल्लाहु आया, युज़य्यिनुल्लाहु अज़्ज़ व जल्ल कुल्ल यौमिन जन्नतहु सुम्मा यक़ूलु यूशिकु इबादिय सालिहून अनहुमुल मऊनत व यसीरु इलैक। என்னுடைய அடியார்கள் துனியாவுடைய ஆசாபாசங்களை விட்டொழித்து சீக்கிரமாக வந்து நேரக்கூடிய நேரம் சமீபத்துக் கொண்டு फिर जन्नत को सवार के ये बशारत जन्नत को दे रहे। क्या मतलब அவன் குர்ஆன் என்ன சொல்லுது? சாலிஹான அமல் செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு. இசி வஜா சே மக்ரூர் இருக்கு படி சாரி தப்லீக் வாலே. நாங்க போய் மிச்சம் இடம் தான் தப்லீக் செய்யாத ஆளுகளுக்கு சொர்க்கத்திலே போடுவான். தப்லீக்காரன் எல்லாரும் உள்ள போய் மிச்சம் இடம் இருந்தா அவங்கள விடுவான், பாக்கி ஆளு. ஏன்னா அவங்க நம்ம ஜாஸ்தியா இருக்கு, அடிக்கு 7 லட்சம் 8 லட்சம் 10 லட்சம் பட்டோல இன்னும் எவ்வளவு இணைக்கணும் அப்படிலாம் கணக்கு போடுறது இருக்கிறாங்க. हमारे पास कोई अमल नहीं, इस वजह से हम अल्लाहुम्मा अदखिलल जन्नत बिरहमतिका, ऐ अल्लाह சொர்க்கத்துக்குள்ளார போறதுக்கு எனக்கு என்ன? अगर मेरे अमाल को मकसूद बना मुशरिक हो जाओ, ये அமலால சொர்க்கம் போயிடுவான்னு நினைச்சா முஷ்ரிக்ன்ட்டாங்க குத்துபா. मुशरिक अमल को मकसूद भी जात बनाया, तेरी ला इलाहा इल्लल्लाह नाकिस है। हाजत रवा जब अल्लाह है, जन्नत पे जाना एक हाजत है, इंतहाई हाजत है, वो हाजत अल्लाह पूरी करे। அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள கொண்டு போறதுக்கு ஒண்ணு என்ன செய்ய வைக்கணுமோ அதை செய்ய வச்சு தள்ளி விடுவோம், அவ்வளவுதான் பேச்சு. அது ராவெல்லாம் கால் வீங்குற வரைக்கும் இருளுகிற சீக்கிரம் வணங்குற மாதிரி தான் நீங்க வணங்கணும்னு உங்க பேர் தான் நிபந்தனை. वो उनकी शान है, वो सरकार का आला मकाम है। உங்களை கொண்டு என்ன அமல் வாங்கணுமோ தனக்கு பிரியமான அமல் வாங்கி ஆளை உள்ள தள்ளி விட்டு. அல்லாஹ்வுடைய ரஹமத் சர்க்கார் அடிக்கடி சொல்லுவாங்க, உஸ்கி ரஹமத் பஹானா ढूंढती है ஃபைசி. அவனுடைய ரஹமத்து சாக்கு போக்கு தேடும். ஏன்னா அதனுடைய தகாசா இருக்கு பாருங்க. இவன் செஞ்ச அக்கிரமங்களை பார்க்கும்போது அதனுடைய தகாசா என்ன இருக்கு, சதா கொடுக்கும். இல்லைன்னு சொன்னா துனியாவில் அல்லாஹ்வுடைய அதாபு பயந்து வாழ்நாளெல்லாம் நஃப்ஸை கட்டி பிடிச்சி நஃப்ஸுடைய இஷ்டத்துக்கு கூடாம சாலியான அமல் செஞ்சாங்க. அவன் பார்த்து கியாமத் ஏமாந்து போனேன், இவ்வளவு அக்கிரமம் செஞ்சோம் எல்லாம் வந்து சேர்ந்துருக்கிறான், நாம என்ன துனியாவில் வாயை கட்டி வயிற்ற கட்டி நஃப்ஸை கட்டி ஆசை நாம ஆசைகளை தீர்த்துட்டு வந்திருக்கான்னு நினைப்பேன். तो अदल का तकाजा है, अल्लाह आदिल है, इस वजह से सजा देना है। अब उन्होंने क्या देखते हैं, உள்ள தள்ளுற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுட்டு வந்து क्या करेंगे।
இனி அதில் என்ன எதிரி கேட்பாங்க, உனக்கு பூஸ்தா கொண்டு பாய் வலா யுசாலு அம்மா எஃபாலு அல்லாஹ் செய்வதுன்னு அவன் கேட்கப்பட மாட்டான். फिर भी अल्लाह जो अदल एक मुफ्ती எல்லா அக்கிரமம் செஞ்சவனையும் உள்ள விட்டுட்டா சொர்க்கத்துக்கு. வாழ்நாளெல்லாம் தக்குவா செஞ்சவன் என்ன நினைப்பான்? இப்படி தெரிஞ்சிருந்தா நாமளும் துனியாவில் நம்ம ஆசைகளை நப்சுடைய ஆசைகளை நிறைவேற்றிருந்தோம். इस वजह से अदल करेंगे अल्लाह, अदल करेंगे, मगर अदल में यह अदल रखिए, உன்னை உள்ள தள்ளி போடுற மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டு வந்து ஒரு நன்மை செஞ்சுட்டு வந்து ये है उनके पास क्या क्या रखे அந்த ढकलेக்கு नहीं मालूम என்ன வச்சு அதெல்லாம் இப்ப சொல்ல போனா சம்மது காக்கா இப்ப தொழுகிற தொழுகை நிச்சயமா கூடாது, கபூலே ஆகாது. யாரும் நான் யாம் செய்யணும் ருக்கு செய்யும். இப்போ நான் அந்த பஷாரத் சொல்லிவிட்டேன்னா அதையும் விட்டுருவாரு. அப்புறம் சில்சிலா பேர் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வர வர இந்த சில்சிலாவும் அந்த முரீது வாங்கினா தொழுகை விட்டுருவாங்கன்னு சொன்னவங்களே அது பாருங்க சரியா இருக்குமா. அதனால அவர் எப்படியாவது தொழுதுட்டு விட்டு வச்சிருக்கு. क्या बात अमल करके जन्नत में जाना चाहता है। जहन्नम से अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार, अल्लाहुम्मा अजिरना मिनन नार। अल्लाह से दुआ, अजिरना मिनन, बचा लो, बचा लो के माने क्या है बात? जहन्नम में जाने के अमल से आप बचा लो। அதாவது நான் என்ன ஒப்படைச்சிட்டேன் அல்லாஹ் ஒன்று இடத்துல, நரகத்தை விட்டு தப்புவது நரகத்துல கொண்டு சேர்க்கிற அந்த பாவ கிரியைகளை விட்டு என்னை காப்பாத்திக்க, காப்பாத்தி என்ன நரகத்தை விட்டு காப்பாத்திக்க, சோனபதியில கொண்டு சேர்க்கிற உனக்கு பிரியமான நற்செயல்களை என்ன செய்ய வச்சு கொண்டு சேர்த்துக்கு. बारसूल तौहीद में उनको फाइल हकीकत समझ रहा है, खुद फाइल नहीं होता, मफूल हो जाता। हुजूर गौसे पाक का बयान।